Ilakkiya சீரியல்ல என்னதாங்க நடந்துட்டு இருக்கு? இலக்கியா ஒரு வழியா எப்படியாவது SSKவை ஜெயிலுக்கு அனுப்பி தீரணும்னு சொல்லி தெளிவா இருக்காங்க. ஆனா அந்த தெளிவுல ஒரு வழி பிறக்குமா? அதுதான் நம்ம எதிர்பார்ப்பு. இலக்கியா இந்த முறை கண்டிப்பா SSKவை ஜெயிலுக்கு அனுப்பதான் போறேன் அப்படின்னு ரொம்ப அழகா கிளம்பி லாயரை பார்க்க போயிட்டாங்க. லாயரை போய் பார்த்து, மேடம் வணக்கம் மேடம், நான் ஏற்கனவே சொன்னேன்ல SSK மேல ஃபெர்ஜரி கேஸ் போகணும்னு சொல்லிட்டு. வாங்க இலக்கியா, எனக்கு தெரியாதா என்ன? நீங்க சொன்னது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. நான் தான் அப்பவே சொன்னேனே இலக்கியா, SSK மேல ஃபெர்ஜரி கேஸ் போடணும்னா அதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் வேணும். அந்த எவிடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நாம இந்த கேஸை மூவ் பண்ணவே முடியும். அதுவும் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை இலக்கியா, அந்த SSK சாதாரண ஆள் கிடையாது. நாம என்னதான் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோட போயிட்டு இந்த கேஸை ஃபைல் பண்ணாலுமே அந்த எவிடன்ஸை உடைச்சி SSK வெளியே வரதான் ட்ரை பண்ணுவாரு. நாம அவர் மேல தவறா கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம மேலேயே அந்த கேஸை திருப்பி விட வாய்ப்பு இருக்கு இலக்கியா. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாம எடுத்தோம் கவுத்தோன்னு இதை முடிவு பண்ண முடியாதுங்க. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும். மேடம் நீங்க சொன்னது எனக்கு நல்லாவே புரிஞ்சது மேடம். அதனால தான் இப்போ நான் ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோட வந்திருக்கேன். இந்த எவிடன்ஸை பார்த்தா உங்களுக்கே நான் கண்டிப்பாக புரியும். இந்த எவிடன்ஸ் மூலயமா நாம இந்த ஃபெர்ஜரி கேஸை அப்ளை பண்ணலாம் மேடம். அப்ளை பண்ணால் கண்டிப்பாக அந்த SSKவை நாம உள்ள தூக்கி போட்டுடலாம். என்ன இலக்கியா சொல்றீங்க? நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே நீங்க ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வந்திருக்கீங்க போலக்கே. காட்டுங்க பார்க்கலாம். இந்த பாருங்க மேடம், இலக்கியா போனை ஆன் பண்ணி காட்டுறாங்க. அதுல நம்ம SSK அன்னைக்கு இலக்கியாட்ட ரொம்ப திமிரா பேசினார் இல்லையா? ஆமா, நான் தான் கார்த்தியை கடத்தினேன், நான் தான் கார்த்தியை அடைச்சு வச்சிருந்தேன். ஆனா அன்னைக்கு நாகு மட்டும் உன் பக்கம் மாறி கார்த்தியை காப்பாத்தாம இருந்திருந்தா அதுக்கப்புறம் நடந்திருக்கிற கதையே வேற மாதிரி இருந்திருக்கும். உங்களையும் கௌதமியும் நீங்க தான் கார்த்தியை கடத்துனீங்க சொத்துக்காகன்னு ரெண்டு பேரையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருப்பேன். அதோட நான் ஆசைப்பட்ட மாதிரி சொத்து எல்லாத்தையும் கார்த்திட்ட வாங்கி கொடுத்துருப்பேன். என்ன அதையெல்லாம் நடக்காம போச்சு. நீ அடிக்கடி என்னை வச்சு மிரட்டிட்டு இருக்கியே ரேவதி, அவன் என் எக்ஸ் காதலி தான். ஆனா அதுக்காகலாம் நான் பயந்துகிட்டு இல்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் ஆசைப்பட்ட மாதிரியே கௌதம் ஜெயிலுக்கு போக தான் போறான். அந்த ரேவதி கதையை முடிச்சு அவளும் பரலோகத்துக்கு போக தான் போறா, நீ பார்க்க தான் போற அப்படின்னு SSK பேசின ரொம்ப அழகான 720 குவாலிட்டியோட வீடியோவை நம்ம இலக்கியா லாயர்கிட்ட காட்டுறாங்க. லாயர் அம்மா பார்த்த உடனே, இலக்கியா ரொம்ப சூப்பரா இருக்கு, பரவாயில்லையே, இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் நீங்க ரெடி பண்ணிருக்கீங்களே, நான் இதை உங்கள்கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை, இந்த எவிடன்ஸ் போதும் இலக்கியா. ஆனா என்ன, SSK பெரிய கிரிமினல் இல்லை, கண்டிப்பா இந்த வீடியோ வந்து மார்ஃபிங் பண்ணியிருக்காங்க, AI use பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவன் இந்த கேஸை கலைக்க ட்ரை பண்ணுவான். ஆனா நம்மள்ட்ட இந்த எவிடன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ இதை வச்சு நம்ம மூவ் பண்ணா கண்டிப்பா அந்த SSK ஒரு தண்டனையை வாங்கி கொடுத்துடலாம் இலக்கியா. விடுங்க, பயப்படாம போங்க. நான் இந்த கேஸ் இப்பயே போயிட்டு ஃபைல் பண்றேன். கேஸை ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் நாம ஆசைப்பட்ட மாதிரி அந்த SSKவை உள்ள தள்ளிடலாம். மேடம் இங்க பாருங்க, இந்த முறை மிஸ்ஸே ஆகக்கூடாது. அந்த SSK ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். பாவம் மேடம், எங்க அத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கார்த்தி ஒரு வாயிலா போச்சு, அவனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு ஒண்ணுமே தெரியாது. யார் எது சொன்னாலும் அப்படியே நம்பிடுவான். அதுதான் அவன்கிட்ட இருக்கிற ஒரு மைனஸே. ஸோ அவனை காப்பாற்றணும்னா கண்டிப்பா இந்த முறை நாம மிஸ் பண்ணக்கூடாது மேடம். இங்கே பாருங்க இலக்கியா, நீங்க எனக்கு கேட்ட ஆதாரத்தை கொடுத்துட்டீங்க. இதுக்கப்புறம் யார் நினைச்சாலும் அந்த ssk ஜெயிலுக்கு போறதை தடுக்க முடியாது. நீங்க வேணா பாருங்களேன், அந்த ssk ஜெயிலுக்கு போறது இன்னும் கொஞ்ச நாள் தான். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கார்த்தி திரும்பவும் உங்க வீட்டுக்கு வரதான் போறாங்க. நீங்க, கார்த்தி, கௌதம், உங்க அத்தன்னு எல்லாரும் சேர்ந்து வந்து நீங்க என்ன பார்க்க நேரம் வரப்போகுது இலக்கியா. நீங்க கவலைப்படாம சந்தோஷமா போங்க அப்படின்னு அந்த லாயர் அம்மா இலக்கியாவை அனுப்பிக்கிறாங்க. இலக்கியாவும் ஒரு வழியா நாம நினைச்ச மாதிரி ssk ஜெயிலுக்கு போக போறான், எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு நம்பிக்கையோட இலக்கியா கிளம்புறாங்க. இங்க ஒரு பக்கம் கௌதம் நேரா கிளம்பி ரேவதி அம்மா வீட்டுக்கு போயிருக்காரு. போயிட்டு கதவு தட்டுறாரு. ரேவதி அம்மா வந்து திறக்கிறாங்க. வாப்பா கௌதம், என்னப்பா திடுதுப்புன்னு வந்திருக்க? ஒண்ணும் இல்லம்மா, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் தான் வந்தேன். சொல்லு கௌதம், என்னப்பா? ஆமா, எனக்கு ஒரு சந்தேகமா, நான் உங்கள்கிட்ட கேட்கவா? கேளு கௌதம். என்ன சந்தேகம்ப்பா? இல்ல, நான் முன்னாடியும் பார்த்தேன், எனக்கு அது கொஞ்சம் மனசை உறுத்திட்டே இருக்காதான். என்ன கௌதம், என்ன சொல்ல வர? இல்லம்மா, உங்களை எதுக்காக ssk அன்னைக்கு துரத்துறான், அதுவும் கொல்ல நினைக்கிறான்? எனக்கு புரியல. அவன் என்கிட்ட கோவப்படுறதுக்கும் என்ன கொல்ல நினைக்கிறதுக்கும் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் இருக்கு. ஆனா அதுவே அவன் உங்களை கொல்ல பார்க்கறதுக்கும் தேடுறதுக்கும் என்ன காரணம் தான் எனக்கு இது வரைக்கும் புரியவே இல்லைம்மா. எதுக்காக அவன் உங்களை துரத்தணும்? ஒருவேளை என்ன சம்மந்தப்பட்டதை காரணமா வச்சாலும் அவன் அதுக்கு இலக்கியாவையோ ஜானுவையோ ஏதாவது பண்ணிருக்கலாமே. ஆனா அவன் அவங்க பக்கம் வரவே இல்லை. இது வரைக்கும் அவன் என்னை மட்டும்தான் குறி வச்சிருக்கான். ஆனா உங்களை குறி வச்சிருக்கான். அதுதான் எதுக்குன்னு எனக்கு இது வரைக்கும் புரியாத புதிராவே இருக்கு. சொல்லுங்கம்மா, உங்களுக்கும் அந்த எஸ்எஸ்கேவுக்கும் என்ன சம்மந்தம்? எதுக்காக அவன் உங்களை கொல்ல பாக்குறான்? சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்கவும் ரேவதி அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. ஐயையோ, கௌதமுக்கு ஏதோ தெரிஞ்சு போச்சு. கௌதம் தெளிவா வந்து கேட்கறான். இப்ப நாம இந்த உண்மையை சொல்லி தான் ஆகணுமா? உண்மையை சொன்னா கௌதம் சும்மா இருக்க மாட்டானே. அந்த எஸ்எஸ்கேவை ஏதாவது பண்றேன்னு சொல்லி உடனே கோவமா கிளம்பிடுவான். ஏற்கனவே கௌதம் எஸ்எஸ்கேவை கடத்திட்டு போய் இதுக்காக டார்ச்சர் பண்ற அளவுக்கு போயிட்டான். இப்போ ssk தான் தான் அப்பா, இவன் தான் நம்ம வாழ்க்கையை கெடுத்தான்னு தெரிஞ்சா சும்மா இருக்க மாட்டானே கௌதம். என்ன பண்றது கடவுளே, ஏன் இப்படி என்ன இப்படி ஒரு இக்கட்டான சூழல் தள்ளி இருக்க? நான் இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னு ரேவதி யோசிச்சுட்டு இருக்கும்போது கௌதம், அம்மா என்ன யோசிக்கிறீங்க? சொல்லுங்கம்மா, எதுக்காக அவன் உங்களை துரத்துறான்? எதுக்கு அவன் உங்களை கொல்ல பாக்குறான்? சொல்லுங்க அப்படின்னு கேட்க இலக்கியா உடனே, கௌதம் நான் சொல்ற கௌதம் அப்படின்னு உள்ள வராங்க. அப்பதான் ரேவதிக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. கௌதம் உடனே, என்ன இலக்கியா நீ சொல்றியா? என்ன சொல்ல போற? கௌதம், உங்களுக்கு அந்த ssk ஏன் ரேவதி அம்மாவை துரத்துறான்னு தெரியணும் அதானே? அதான் நான் சொல்றேன்னு சொன்னேன். உனக்கு தெரியுமா? சொல்லு இலக்கியா, எதுக்காக அந்த ssk ரேவதி அம்மாவை துரத்துறான், கொல்ல பாக்குறான் சொல்லு. அது ஒண்ணும் இல்லை கௌதம், ரேவதி அம்மா நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வரதுக்கு முன்னாடி அந்த ssk வீட்டுல வேலை பார்த்துருக்காங்க. அவங்களையும் வீட்டு வேலை தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ ssk பண்ற ஒரு சில ஃப்ராடுத்தனம் எல்லாமே ரேவதி அம்மாவுக்கு தெரிய வந்திருக்கு. அவன் யார் யார என்னென்ன பண்ணனா அப்படிங்கிற எல்லா விஷயமும் ரேவதி அம்மாவுக்கு தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேல அவனுடைய அநியாயம் அதிகமா போகும்போது எங்க நாம எங்க இருந்தா நமக்கு எதாவது நடந்துருமோ அப்படின்னு ரேவதி அம்மா பயந்துருக்காங்க.
ssk பண்ண ஒரு விஷயத்த ரேவதி அம்மா நேர்ல பார்த்துருக்காங்க. அதாவது அவனே கைப்பட கொன்ன ஒரு விஷயத்தை தான் அவங்க நேர்ல பார்க்கவும் ரேவதி அம்மா இதுக்கு மேல நாம இங்க இருந்தோம்னா இவன் நம்மளையும் கொன்னுடுவான் அப்படின்னு பயந்து தான் ஓடி ஒதுங்கியிருக்காங்க. அப்பதான் கௌதம் நாம ரேவதி அம்மாவை பார்த்து நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ரேவதி அம்மா நம்ம வீட்டில் செட்டில் ஆயிட்டாங்க. அதுதான் எஸ்எஸ்கேவுக்கு நம்ம வீட்டில் பார்க்கும்போது பெரிய அதிர்ச்சி. ஐயோ ரேவதி இந்த வீட்டில் இருக்காளா, அதுவும் கௌதமுக்கு நமக்கும் பிடிக்காது, எங்க நம்மளை பார்த்தா உண்மையா சொல்லி அதை ஒரு ஆதாரமா வச்சு நம்மளை கௌதம் எதனா பண்ணிடுவானோ அப்படின்னு தான் பயந்து போய் ரேவதி அம்மாவை கொல்ல பாக்குறான். வேற ஒண்ணும் இல்லை கௌதம் அப்படின்னு இலக்கியா சமாளிக்கிறாங்க. கௌதம் ஒண்ணு ரேவதி அம்மாவை பாக்குறான். ரேவதி அம்மாவும் ஆமா கௌதம் அதெல்லாம் தப்ப தான் உன்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லவும் கௌதம் ஒன்னே ச்சே இவன் இவ்வளோ பெரிய கொலைகாரனா, அது தெரியாம போச்சு நமக்கு, இவன் ஏதோ கடத்துறான் பிளாக்மெயில் பண்றான்னு நினைச்சேன், ஆனா கொலை பண்ற அளவுக்கு துணிச்சிட்டாங்கும் போது இவனை இதுக்குமே விட்டு வைக்க கூடாது இலக்கியா, இவனை ஏதாவது பண்ணி உடனே ஜெயிலுக்கு அனுப்பி ஆகணும். ஐயோ கௌதம், நான் அவன் மேல ஃபெர்ஜரி கேஸ் அப்ளை பண்றதுக்கான ஆதாரத்தெல்லாம் நம்ம லாயர் அம்மாட்ட கொடுத்துட்டேன். அவங்க இன்னைக்கே கேஸை ஃபைல் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. கேஸை ஃபைல் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் நாம அவனை பழி வாங்க வேணாம் கௌதம், சட்ட ரீதியா போனாலே போதும். அவன் பண்ண எல்லா அநியாயத்துக்கும் அவன் பண்ண எல்லா தப்புக்கும் கண்டிப்பா இந்த கோர்ட் அவனுக்கு நல்ல ஒரு தண்டனையை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கோர்ட் அவனை பார்த்தும் கௌதம், நாம அவனை தண்டிக்க தேவையில்லை கௌதம், நீங்க கொஞ்சம் நிம்மதியா இருங்க. நீங்க வேணா பாருங்களேன், இன்னும் எண்ணி ஒரே வாரத்துல அந்த ssk ஜெயிலுக்கு போக தான் போறான். கார்த்தி உண்மை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் பழைய மாதிரி நம்ம வீட்டுக்கு வரதான் போறாரு. நீங்க எதையும் போட்டு கண்டதை யோசிச்சு மனசை குழப்பிக்காதீங்க கௌதம், வாங்க போலாம் அப்படின்னு இலக்கியா ரேவதி அம்மா பார்த்து கண்ணடிச்சிட்டு கௌதம் அழைச்சிட்டு வீட்டுக்கும் போறாங்க.